என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச்லயும் ரொம்ப மினிமமான இது, அது தேவையான அந்த அழுக்கு அந்த உருக்குற சேதம் தவிர மீதியெல்லாம் நாங்கள் கழிக்காம கொஞ்சமாக கழிச்சிட்டு தங்கத்துக்கு தங்கம் அப்படியே கொடுத்துருவோம்.
ஆனா நம்ம ஷாப் வந்து எவ்வளவு வருஷமா இங்க கோல்டு ஃபீல்டுக்குள்ளேயே இருக்கீங்க?
கோல்டு ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா.
எங்கள் பரம்பரையாகவே இந்த கோல்டு ஃபீல்டில் தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே. நிறைய பேருக்கு வந்து ஓகேங்கண்ணா.
எங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் ரீட்டைலும்
கோயம்புத்தூர் நகைகள் அப்படிங்கும்போது பெஸ்டா வந்து இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தேடிட்டே இருக்காங்கண்ணா. அவங்களுக்கு சூப்பரான
பண்ணிக்கிறோம். உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறோம். நீங்கள் எது கேட்டாலும் எங்ககிட்ட கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
எங்ககிட்ட இல்லாத எந்த ஆர்னமெண்ட்ஸும் வெளியே கிடைக்காத ஆர்னமெண்ட்ஸ் கூட எங்ககிட்ட கிடைக்கும்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரி ஷாப் தான் வந்திருக்கோம். தங்க மீனாட்சி ஜுவல்லரிக்கு வந்திருக்கோங்க. நியூ ஷாப். இந்த அச்சய திருதி டைமில் உங்களுக்கு ஒரு நியூ ஷாப் வந்து கிடைச்சாச்சு. அதுவும் கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் நகைகளை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
உங்க வீடு தேடி
முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மேனுஃபேக்சரர் தான் இவங்க. இவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி ஃபேக்ட்ரியே இருக்குது. ஃபேக்ட்ரியிலேருந்து வடிவமைக்கக்கூடிய நகைகளை வந்து இவங்களோட ரீட்டைல் ஷாப்பில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு ரீட்டைல் ஷாப் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இங்கே கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. சூப்பரான ஒரு ஷாப்பில் நம்ம இருக்கோம். தங்க மீனாட்சி ஜுவல்லரி ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் இவங்க வந்து ரங்கை கவுண்டர் ஸ்ட்ரீட்டில் தான் வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. நம்ம வைசியால் ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு B1 police ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தேர்ட் ஷாப்பாக வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. ஷாப்போட அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பில் வெறும் 500 ரூபாயிலேருந்து நீங்கள் நகைகள் வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கக்கிட்ட 916உம் இருக்குது. ஆர்டினரி கோல்டு பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. இல்லை இங்கே இருக்கிற நகைகள் எனக்கு வேண்டாம், எனக்கு இமேஜ் கொடுக்குறேன், எனக்கு அந்த இமேஜ் படி செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் அழகாக வந்து கஸ்டமைஸ்ட் ஆர்டரும் வந்து பண்ணித்தராங்க. பிக் ஷாப்புங்க. சூப்பரான ஒரு கஸ்டமர் சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது போக நம்ம ஷாப் ஃபுல்லாகவே ப்ளஸ்ஸாக தான் வந்து இருக்குது. மைனஸ்ன்னு நம்ம எதையுமே சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து சின்ன சின்ன நகைகள் வந்து நம்மளுக்கு ஹெவியாக நம்ம ஒட்டியானம் வரைக்கும் நகைகளை இவங்ககிட்ட வந்து வாங்கிக்க முடியும். வெறும் 500 ரூபாய் இருந்தால் போதுங்க. நீங்கள் தங்கத்தில் மூக்கத்திலேருந்து எல்லா நகைகளுமே நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். பெஸ்ட்டாக வந்து எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த அச்சய திருதி டைமில் நமக்கு இந்த ஷாப் வந்து கிடச்சிது. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ஹாப்பினஸோட அந்த வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியாக நிறையா வந்து கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்போ ஷாப்பில் இருக்கிற ஓனர் அண்ணாக்கிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு இந்த வீடியோவை நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். நிறையா ப்ளஸ்ஸாக வந்து அண்ணா சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்ன ப்ளஸ் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அண்ணாக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம், வாங்க.
வணக்கம். நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்க ஷாப்பை விசிட் பண்ணிருக்கோம்.
கண்டிப்பா சந்தோஷம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்குது. கொஞ்சம் சொல்லுங்க, உங்க ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்க. நம்ம ஷாப்ல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறதையும் சொல்லுங்க. நம்ம ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு வெயிட்ல இருந்து அதையும் சொல்லிருங்க.
சரி, எங்க ஷாப் வந்து
சொல்லுங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல இருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
நல்ல கோயம்புத்தூர்ல B1 police station Vaisal வீதியில இருக்கு.
First location correct.
அந்த இடத்துல வந்து லொகேஷனு அங்க வந்துட்டீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல என்னோட ஷாப் இருக்கு.
B1 police ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணாவது ஷாப்பா ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்காங்க.
நேர் ஆப்போசிட்ல. ஆமா ஆமா, மூணாவது ஷாப்ல இருக்கிறோம். நீங்க அங்க வந்துட்டு என்னோட லொகேஷன் பார்த்து வந்துடலாம். எங்க ஷாப்போட
ஆனா நம்ம கிட்ட வந்து எப்படின்னா 916 ஹால்மார்க்ல கொடுத்துட்டு இருக்கீங்களா? எந்த மாதிரி ஜுவல்லரிஸ் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா?
எங்ககிட்ட வந்து 916 ஹால்மார்க் இருக்கு.
ஓகேங்கண்ணா,
ஆர்டினரி அதாவது 20 கேரட்லயும் எங்க கிட்ட இருக்கு, 18 கேரட்லயும் இருக்கு.
இருக்கு.
நீங்க எது கேட்கறீங்களோ அது நாங்க கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
எதுக்குமே கூலி சேதாரம் எல்லாம் இல்ல, வெறும் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் தான் தரோம்.
அண்ணா உண்மையாவாண்ணா?
ஆமாங்க, நிஜமா சர்வீஸ் சார்ஜ் மட்டும் வாங்கிக்கிறோம்.
நிஜமாவா? வாவ், செம்ம செம்மையான ஒரு இது சொல்லியிருக்காங்க அண்ணா.
ஆமா
கூலி சேதாரம் இல்ல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கடையை வந்து தேடி கண்டுபிடிச்சாச்சு.
ஆமா.
அண்ணா நம்ம ஷாப்போட நேம் சொல்லுங்கண்ணா.
ஷாப்போட நேம் தங்க மீனாட்சி ஜுவல்லரி. மறுபடியும் லொகேஷன் சொல்றேன்.
ஓகே,
கோயம்புத்தூரில் B1 police ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல எங்க கடை, உங்களுக்கு ரைட் ஆப்போசிட்ல ரங்கை கவுண்டர் ஸ்ட்ரீட்னு வரும்.
ஆப்போசிட்ல ரைட் சைட்ல தேர்ட் ஷாப்பா வந்து லொகேட் ஆயிருக்காங்க.
அதுல தேர்ட் ஸ்டாப் எங்களுடைய ஷாப்பு.
ஓகே ஓகேண்ணா.
நீங்க வாங்க, உங்களுக்கு கூலி சேதாரம் இல்லாம சர்வீஸ் சார்ஜோட எங்ககிட்ட 916 22 கேரட் ஆர்டினரி நகைகள் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
18 கேரட்லயும் எங்ககிட்ட இருக்கு.
ஓகேங்கண்ணா,
நீங்க அந்தந்த நகைக்கு அந்தந்த விலை தான். நாங்களே வந்து மேனுஃபேக்சரிங்கும் பண்றோம், உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறோம். நீங்க எது கேட்டாலும் எங்ககிட்ட கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா,
எங்ககிட்ட இல்லாத எந்த ஆர்னமெண்ட்ஸும், வெளியே கிடைக்காத ஆர்னமெண்ட்ஸ் கூட எங்ககிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும். அண்ணா இப்ப வந்து ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, தேங்க்யூ அண்ணா.
நீங்க எதுனாலும் நாங்க பண்ணி தருவோம்.
அண்ணா இப்ப நீங்க வந்து மேனுஃபேக்சரர்.
ஆமா,
ஓ, ஏன்னா மேனுஃபேக்சரர் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெஸ்டான வேஸ்டேஜ் வந்து கொடுப்பாங்கன்னு நம்ம இது வரைக்கும் நிறைய வீடியோல வந்து பார்த்திருக்கோம். இப்ப அண்ணா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா கூலி இல்லாம சேதாரம் இல்லாம எப்படி கொடுப்பாங்கன்னு நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. நீங்க யோசிக்கவே வேண்டாம். நம்ம மினிமம் சார்ஜஸ், மினிமம் சார்ஜஸ் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
அதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் நாங்க வாங்கிக்குவோம், மினிமமா வாங்கிக்குவோம். உங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச்லயும் ரொம்ப மினிமமான இது, அது தேவையான அந்த அழுக்கு அந்த உருக்குற சேதம் தவிர மீதி எல்லாம் நாங்க கழிக்காம கொஞ்சமா கழிச்சுட்டு தங்கத்துக்கு தங்கம் அப்படியே கொடுத்துருவோம்.
ஆனா நம்ம ஷாப் வந்து எவ்வளவு வருஷமா இங்க இருக்கீங்கண்ணா?
நாங்க வந்து இந்த ஷாப் வந்து ஓபன் பண்ணி 1 இயர் ஆகுது. பட் நாங்க வந்து நியூ ஷாப் தான், நியூ ஷாப்.
வாவ், நியூ ஷாப் தான். ஏன்னா
பட் நாங்க வந்து ஒரு 50 இயர்ஸ் கோல்டு ஃபீல்டுக்குள்ள இருக்கிறோம்.
கோல்டு ஃபீல்டுக்குள்ளேயே இருக்கீங்க. ஓகே ஓகேண்ணா,
எங்க பரம்பரையாவே இந்த கோல்டு ஃபீல்டில் தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே. நிறைய பேருக்கு வந்து ஓகேங்கண்ணா, ஓகே.
எங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் இருக்குது. இப்போ நாங்க ரீட்டைலும் பண்றோம்.
கோயம்புத்தூர்னாலே மேனுஃபேக்சரிங் தான். அது நம்ம தங்கத்தை மேக் பண்றவங்க அதிக பேர் வந்து இருக்காங்க.
ஆமா,
அதனாலதான் கோயம்புத்தூர் கோல்டு அப்படின்னாலே மக்கள் வந்து அதிகப்படியா வந்து விரும்பவும் செய்யறாங்க, அந்த நகைகளை தான் விரும்பி வாங்கவும் செய்யறாங்கண்ணா. ஏன்னா நம்ம வந்து கஸ்டமைஸ்டா செஞ்சு கொடுக்கறதுனால அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கறதுக்காக கோயம்புத்தூர் நகைகள் அப்படிங்கும்போது பெஸ்டா வந்து இருக்கும் அப்படிங்கறதுக்காக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தேடிட்டே இருக்காங்கண்ணா. அவங்களுக்கு சூப்பரான வீடியோ. அண்ணா இன்னும் ஒண்ணு ஒண்ணு கேட்க மறந்துட்டேங்கண்ணா.
சொல்லுங்க.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு எந்த ஷாப் போனாலும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் வந்து பண்ணுவாங்க.
சரி,
நம்ம தங்க மீனாட்சியில என்ன பண்ண போறீங்க அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
உங்க சப்ஸ்கிரைப் யாராவது கேட்டு வந்தாங்கன்னா, இல்ல போன்ல கேக்குறாங்க எங்களுக்கு ஆன்லைன்ல வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அவங்களுக்கு நாங்க ஆன்லைனுக்கு ஃப்ரீயா டெலிவரி பண்ணிடுறோம்.
Free shipping.
Charge இல்ல.
வாவ்.
சப்ஸ்கிரைப்
அண்ணா கோல்டுக்கெல்லாம் வந்து யாருமே ஃப்ரீ ஷிப்பிங் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாதுங்கண்ணா. சூப்பர் சூப்பர் பண்ணி தரேன்.
நாங்க பண்ணி தரோம். அவங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
கூலி இல்ல சேதாரம் இல்ல, அதுங்க கூலி இல்ல சேதாரம் இல்ல, பிளஸ் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் வந்து ஃப்ரீ.
அவங்களும்
இதை விட வேற என்னங்க வேணும்? நம்ம ஷாப்ல எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து கொடுக்குறாங்க. ஆனா நம்ம இதுல வேர்ல்டு வைட் இருக்கு.
அவங்களுக்கு வேணுங்கிறத செலெக்ஷன் பண்ணி ஒரு போட்டோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிட்டா போதும். இல்ல அவங்க வந்து போன்ல இன்னும் கலெக்ஷன்ஸ் கேட்டாலும் நாங்க கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். அதுல பிடிச்சதை அவங்க வந்து எங்களுக்கு போஸ்ட் பண்ணி பே பண்ணாங்கன்னா நாங்க அவங்களுக்கு ஃப்ரீயா உங்க சப்ஸ்கிரைபருக்கு ஃப்ரீயா ஆன்லைன் டெலிவரி கொடுக்குறோம்.
கண்டிப்பா. Wow, super super. இதெல்லாம் கேட்டுட்டோம், ரொம்ப காதுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்குது. கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சலாம்.
எங்களோட நகைகள் வாங்கினா உங்களுக்கு சந்தோஷமும் குளிர்ச்சியும் எப்பவும் நகைகள் நிறைய சேரும்.
ஆமா ஆமா. ஆனா வந்து அத சொன்ன மாதிரி மேனுஃபேக்சரர் அப்படிங்கும்போது உண்மையாவே கைராசி வந்து அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். நீங்க ஒரு நகை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அடுத்தடுத்து நீங்க நகைகள் வந்து வாங்க முடியும். வாங்க கலெக்ஷன்ஸ் பாத்திரலாம்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வந்துட்டா நல்லா இருக்கேன். உங்க கடைக்குள்ள வந்தாச்சு.
கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ஆமா கொஞ்சம் நீ ஆமா, இந்த சிஸ்டர் தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க நம்ம கிட்ட.
எங்களோட தங்க மீனாட்சி ஜுவல்லரியோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
வாங்க நிறைய டீடைல்ஸ் வந்து கேட்டலாம். சொல்லுங்க சிஸ்டர், நம்ம கிட்ட மூக்குத்தி எல்லாம் என்ன? வா, இதெல்லாம் சூப்பரா இருக்கே.
ஸ்டார்டிங் வந்து 500ங்க.
ஸ்டார்டிங் 500ல இருந்து இருக்கா?
ஆமாங்க, கலெக்ஷன் செம்மையா இருக்கும்.
பரவாயில்லையே. ஓகே.
பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
மூக்குத்தில இவ்வளவு வெரைட்டி கொடுக்குறீங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன்.
வெரைட்டி நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூக்குத்தி வெரைட்டிஸ் தான்.
ஆமா, மூக்குத்தியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கம்மலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லக்காதாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேபிஸ்க்கு கம்மலாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அலக்காதாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கிட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே சிஸ்டர், அப்ப பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்கே.
பேங்கிள்ஸ்ல பேபி பேங்கிள்ஸ் இருக்குங்க.
Okay sister, பேபி பேங்கிள்ஸ் எவ்வளவு சிஸ்டர் வருது?
பெரியவங்க இருந்து சின்னவங்க வரைக்கும் இருக்கு. ஸ்டார்டிங்
நான் 4 கிராம் வருதுன்னு நினைக்கிறேன்.
4 கிராமுங்க.
பாருங்க, 4 கிராம் தான். நல்லா கெட்டியாவே கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
கட்டிங் பாலிஸோட வந்துருது பாருங்க, செமையா இருக்குது பாருங்க.
ம்,
இதுல நம்ம போடக்கூடிய பேங்கிள்ஸ் இருக்குது போல. ஏன் சிஸ்டர்?
ஆமாங்க, நம்ம போடுற பேங்கிள்ஸ் இருக்கு.
இது எவ்வளவு சிஸ்டர் வருது? இதுல எவ்வளவு வருது?
இது வந்து 1 பவுன் சிஸ்டர்.
ஒரு பவுன். ஒரு பவுன் தானா?
ஆமா, 1 பவுன் தான்.
வா, பார்வையா கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமாங்க, டப்பாவும் இருக்கும், பார்வையாவும் இருக்கும். இது வந்து வளகாப்பு வளையலுங்க சிஸ்டர்.
வளகாப்பு வளையலா?
ஆமாங்க, இது வந்து வளகாப்பு வளையல்.
வா, ஆமா, நம்ம ஊர் சைட்ல எல்லாம் கோல்டு வளையல் போடுவாங்க இல்லையா?
ஆமா,
அந்த நம்ம வளகாப்பு வளையல் இது எவ்வளவு சிஸ்டர் வருது?
இது வந்து
கம்மி வெயிட் தான்.
கம்மி வெயிட் தாங்க.
வா, சூப்பர். என்ன 4 கிராமா சிஸ்டர்?
4 கிராம். 4 கிராம்.
4 கிராமுக்கு சூப்பரா இருக்குது.
ஆமாங்க.
இந்த மாதிரி நிறைய பேங்கிள்ஸும் வச்சிருக்காங்க பாருங்க. சிஸ்டர், நான் ஒண்ணே ஒண்ணு செயின் கேட்கணும்னு நினைச்சேன், வச்சிருக்கீங்க முன்னாடியே.
ம்,
Wow, super.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் நான் எடுத்துறேன்.
செயின்ல என்ன வெயிட்?
ஸ்டார்டிங் 2 கிராம்ல இருந்து இருக்குங்க சிஸ்டர்.
2 கிராம்ல இருந்து இருக்குது.
ஆமாங்க
வா வா. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் செயின் செமையா இருக்கும்.
ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கும் போட்டுக்கலாம், நம்மளுமே வந்து போட்டுக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க.
2 in 1 ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, 2 கிராம் தான். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இடையில இடையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். 2 கிராம்ல இருந்து உண்மையாவே செயின் வந்து நமக்கு 916 ஹால்மார்க்லயே வந்து கிடைக்குது. இல்ல எனக்கு ஆர்டினரியில தான் வேணும் அப்படிங்க கேக்குறவங்களுக்கு அந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கிறாங்க. காமிக்கிறது எல்லாமே சும்மா உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இயரிங்ஸ் கூட கிடைக்கும் போல இருக்குதே, சூப்பரா இருக்குதே.
இயரிங்ஸ் இருக்கு.
இது வந்து ஸ்டெட் டிராப்ஸ் யங்ஸ்டர்.
ஆமாங்க, ஸ்டெட் டிராப்ஸுங்க. இது கமல் 4 கிராம், 2 கிராம் வருங்க.
இதெல்லாம் 4 கிராம் வருமா சிஸ்டர்? 2 கிராம் தானா?
ஆமாங்க, இது வந்து 4 கிராமுங்க.
வாவ், ஓகே சிஸ்டர்.
இது வந்து ஆன்லைன் கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சிருக்கோம்.
இது கஸ்டமைஸ்ட் ஆர்டர்.
ஆர்டர் பண்ணி வச்சிருக்கோம், Customise order.
Wow, நீங்க இந்த மாதிரி கூட நீங்க நம்ம கொடுத்தோம்னா பண்ணி கொடுத்துருவீங்க.
நீங்க எந்த ஆர்டர் கேட்டாலும் நாங்க பண்ணி கொடுத்துருவோம். 2 days தாங்க சிஸ்டர்.
Wow, ஓகே சிஸ்டர்.
இது வந்து ஆராதனை டிசைன்.
2 டேஸ்ல கொடுத்துருவீங்களா?
2 டேஸ்லேயே ரெடி கொடுத்துருவோம்.
வாவ், என்னங்க 2 டேஸ்
ஆமாங்க, கஸ்டமைஸ் நமக்கு முக்கியம் இல்லைங்களா?
ஆமா, 2 டேஸ்ல கொடுக்க முடியுமாங்கிறது எனக்கு ரொம்ப இதாதான் இருக்குது.
ஆமா, கஸ்டமைஸ் முக்கியம் இல்ல, கஸ்டமர் முக்கியம்.
பரவாயில்ல.
அவங்க கேக்குறத நம்ம பண்ணி கொடுக்கணும், அவங்களோட சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா. பாருங்க எவ்வளவு சூப்பரா கியூட்டா இருக்குதுன்னு பாருங்க. இந்த ஜிம்கா நல்லா இருக்கு சிஸ்டர்.
இது கம்மல்ஸ், இது லேட்டஸ்ட் மாடலுங்க. ஆன்லைன் கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர்.
ஓ ஓகே ஓகே சிஸ்டர், இதுலயும் நீங்க ஆன்டிக் ஃபினிஷிங் வச்சிருக்கீங்க போல இருக்குது.
ஆமா, ஆன்டிக் ஃபினிஷிங்.
பாருங்க ஜிம்கா பாருங்க, ஜிம்காலாம் ஆன்டிக் ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா இதோட வெயிட் பாத்திரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 1.25 பவுனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, 916 hallmark.
இது 916 ஹால்மார்க் பாருங்க. இதுல ஹெம்ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்குது. இதுல நீங்க லக்ஷ்மியோட பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னா கூட வந்து அவங்க அழகா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது பாருங்க சூப்பரா இருக்குது பாருங்க. இது ஒரு 3 லைன் ஜிம்கி தான், அருமையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஜிம்காஸ்லாம் நிறையவே இருக்குது. நம்ம ஜஸ்ட் இந்த வீடியோக்காக கம்மியா தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். செயின் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தலாமா சிஸ்டர்?
செயின் வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா
இதெல்லாம் என்ன வெயிட் வந்து சிஸ்டர்? இதெல்லாமே
அது 1 பவுன் 1.5 பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. 2 பவுன் 4 பவுன்ல இருந்து 5 பவுன் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகும்.
1.5 பவுன் ஸ்டார்ட் ஆகும். ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குதே.
ஆமாங்க. தாலிக்கொடி பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு 1.5 பவுன் தாங்க.
பாருங்க, இதெல்லாம் 1.5 பவுனுக்கு இது 3 முகப்போடே கொடுத்துருக்காங்க.
முகப்புங்க. இது வந்து தாலிக்கொடிங்க, பிளைனு.
வா, தாலிக்கொடி. இது 1.5 பவுன் தானே சிஸ்டர்?
இது 1.5 பவுன் தான் வருங்க.
பாருங்க அருமையா இருக்கே சிஸ்டர்.
ஆமாங்க, செமையா இருக்கும். வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. நீங்க எந்த டிசைன் கேட்டாலும் நாங்க மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருவோம். 2 டேஸ்ல பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவோம். 2 டேஸ்ல உண்மையாவே சிஸ்டர் அவ்வளவு சூப்பரா உங்களுக்கு வந்து எல்லாமே.
இது பால்ஸ் செயினுங்க, லேட்டஸ்ட்.
ஓ ட்ரெண்டா இருக்கா?
இப்போ இதுதான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஆமாங்க.
ஓகே ஓகே, அருமையா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ்.
அப்படியே கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே பாத்துருங்க, அப்படியே வீடியோல பாருங்க, சூப்பரா இருக்கும். எந்த கலெக்ஷன் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் ஆமா ஸ்கிரீன்ஷாட் போட்டு
ஸ்கிரீன்ஷாட் போட்டு நீங்க கேட்டு ஆன்லைன்ல ஃபோன் பண்ணி உடனே கேட்டீங்கன்னா நாங்க உடனே டோர் டெலிவரி ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிடுவீங்க. ஓகே சிஸ்டர், ஓகே ஓகே. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இப்ப முகப்புல பாத்தலாமா சிஸ்டர்?
அடுத்தது முகப்பு பாத்துடலாங்களா? அடுத்து தாலி கொடிங்க. 1.5 பவுன்ல இருந்து 5 பவுன் வரைக்கும் இதுல இருக்குங்க.
5 பவுன் வரைக்கும்.
ஆமாங்க. இது வந்து பால்ஸ்.
1.5 பவுனுக்கு வந்து ஓ நல்லா இருக்குது பாருங்க.
இது வந்து லக்ஷ்மி அப்படின்னு.
அந்த கட்டிங் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குதுன்னு. இது வந்து சீ கட்டிங் சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. அருமையா இருக்கு பாருங்க டிசைன்ஸ். இதுலயே பாருங்க லக்ஷ்மியோட கொடுத்துருக்காங்க.
லக்ஷ்மி. ஆமா.
நீங்க வந்து இந்த மாதிரி கோல்டு பினிஷிங்லயே வேணும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். இல்ல இந்த மாதிரி நீங்க ஸ்டோன்ல, ஆமா கலர் ஸ்டோன்ல நீங்க பாக்குறீங்க.
கலர் ஸ்டோன்ஸ்
இதெல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஸ்டோனுங்க. நல்லா எந்த பக்கம் ரொட்டேட் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் வந்து தெரியும்.
2 in 1ங்க.
2 in 1
2 in 1 ரெண்டு பக்கமும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கு சிஸ்டர். இது பாருங்க லக்ஷ்மி தான் ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே போல்டர் செயின் தான், நல்லா இருக்கும், பார்வையா இருக்கும். பாருங்க இது வந்து ஃபுட்பால் கட்டிங் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பரா இருக்கும். இதெல்லாம் போட்டோம்னா அவ்வளவு அருமையா இருக்கும். எங்க வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. அவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
மயில்.
மயில் பாருங்க, டல் அண்ட் பஃப் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு மயில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. இது காஸ்டிங் சிஸ்டர்?
ஆமா, கேஸ்டிங்க, எல்லாமே காஸ்டிங்.
பாருங்க இந்த மாதிரி நீங்க செயின்ல 1.5 பவுன்ல இருந்து உங்களுக்கு எத்தனை பவுனுக்கு வேணுமோ அழகா நீங்க வந்து எடுத்துக்கலாம். இல்ல ரெடியில இருக்குதுனாலும் எடுத்துக்கலாம். இல்ல கஸ்டமைஸ் ஆர்டர் தான் வேணும் அப்படின்னா கூட நீங்க வந்து ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அருமையான செயின் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். சிஸ்டர் அப்படியே கொடுங்க சிஸ்டர்.
அடுத்தது பாத்தீங்கன்னா வாளிங்க. அப்படியே வாளி.
வாலு கையிலேயே போடுங்க, பார்க்க பார்க்க கியூட்டா இருக்குது.
ஆமாங்க, குழந்தைங்கல இருந்து பெரியவங்க அப்படியே குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, செம்மையா இருக்குது பாருங்க.
கலெக்ஷன் செமையா இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணாலும் நாங்க பண்ணி கொடுத்துருவோம். 2 டேஸ்ல பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. பாருங்க, இங்கேயே இருக்குது. நம்ம எதுக்கு கஸ்டமைஸ் ஆர்டருக்கு போகணும்? இங்கே.
கஸ்டமர் சார் இன்னும் டிசைன் நிறைய வேணும்னு கேக்குறாங்களே, அப்ப நாங்க பண்ணி கொடுக்கணும்ல.
ஓ, கேக்குறாங்களா? ஓ, எவ்வளவு கியூட்டா இருக்குது பாருங்க.
இதெல்லாம் பாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கலெக்ஷன் செமையா இருக்கும்.
செமையா இருக்கு. பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது. இது மெயின் கம்மலாவே யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்கே.
மெயினாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சைடாவும் யூஸ் பண்ணிக்கலாம் மேடம்.
பாருங்க, இதெல்லாமே 1 கிராம் வருமா சிஸ்டர்? இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரு 600 700 மில்லி தான் வரும்னு நினைக்கிறேன்.
1 கிராம் வந்து ஸ்டார்டிங். ஆமாங்க.
அருமையா இருக்குது. இந்த மாதிரி நீங்க கூட வாங்கிக்கலாம். இதுல வந்து நிறைய இருக்குதுங்க. ஜஸ்ட் நம்ம ஒரு சாம்பிளா தான் காமிக்க முடியும். ஏன்னா ஒரு லென்த்தியான கொப்புன்னா என்ன சிஸ்டர்?
இது வந்து கொப்புங்க, மேல காது குத்துறது கொப்பு டிசைன்.
ஓ, சரி சரி சரி. நிறைய பேர் இப்ப வந்து மேல போடுறாங்க பாத்தீங்களா?
ஆமா, கொப்பு.
பாருங்க, சூப்பரா இருக்குது பாருங்க.
அப்படி வீடியோ.
இது ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கே. திருகாணிக்கு பதிலா அந்த இது வந்துருது.
ஆமாங்க, கீழே நம்ம டிராப்ஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம், மேல இருக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, நல்லா இருக்கு சிஸ்டர். யூஸ் பண்ணி அருமையா இருக்குது.
2 in 1 ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுல நான் ஒரு கிராம் வரும் சிஸ்டர்.
1 கிராம்
1 கிராம் தான் பாருங்க. இதுல ஜிம்காஸ் நீங்க 1 கிராம் 2 கிராம்குள்ள இந்த மாதிரி ஸ்டட் பாக்குறீங்க, செயின்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் பாக்கலாம்.
ஸ்டெப் டிராப்ஸ்.
அருமையா இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான். 1 கிராம் 2 கிராம்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். 2 கிராம் ஜிம்கி எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா,
2 கிராம் ஜிம்கி, 2 கிராம் ஜிம்கிங்க மேடம்.
ஓ, 2 கிராமுக்கு ரொம்ப நல்லா இருக்கு சிஸ்டர்.
ஆமா,
பாருங்க, 2 கிராமுக்குலாம் பாத்தீங்கன்னா ஜிம்கி கேட்டீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்களே பண்றதுல
அது லட்சுமி வச்சு வச்சிருக்கோங்க. 2 கிராம்ல லட்சுமி இருக்கு பாருங்க சார்.
வாவ், ஆமா, லக்ஷ்மியோட கொடுத்துருக்காங்க.
லட்சுமியோட கொடுத்துருக்கோம் நாங்க.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சிஸ்டர். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ரிங்கும் இருக்கு சிஸ்டர்.
ஆமா, ரிங் இருக்குங்க. லேடிஸ் ரிங்கு, பேபி ரிங்கு எல்லாமே.
நல்லா இருக்கு. ஆமா, லேடிஸ் ரிங்லாம் வந்து என்ன வெயிட்ல இருந்து சிஸ்டர் ஸ்டார்ட் ஆகுது?
லேடிஸ் ரிங்கு அரை கிராம்ல இருந்து 1 கிராம், அரை கிராம்ல இருந்து ஸ்டார்டிங்.
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் சூப்பரா இருக்குதே, அருமையா இருக்குது பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க ஸ்டட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப இதெல்லாம் ஒரு 3 கிராம் வருமா சிஸ்டர்?
3 கிராம், 3 கிராம், 2 கிராம், 2 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
2 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இந்த டை ஷேப்ல எல்லாம் வாங்கணும்னா நீங்க 2 கிராம்ல இருந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, 2 கிராமுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல B1 police ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல ரைட் சைட்ல தேர்ட் ஷாப்பா வந்து லொகேட் ஆயிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட்ல இலத்தூர் அந்த மாதிரிலாம் போடுறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க போட்டுக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா இது பொம்மை ஸ்டட்னு சொல்லுவாங்க, ரொம்ப அருமையா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 கிராம் வருமாங்கண்ணா?
2 கிராம் வரும். எது டேமேஜ் ஆகும்?
டேமேஜ் ஆகவே ஆகாது, செமையா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி கியூட் ஜிம்கி பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா அழகா ஒரு ஹெம் ஸ்டோட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது, அருமையா இருக்குது பாருங்க. இது பாருங்க, ஜே ஸ்டட்
ஜேஸ்டெட். ஆமா, அது வந்து ஜேஸ்டெட்.
நல்லா இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, கியூட்டா இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா நம்ம 4 கிராம்ல இருந்து நெக் பீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
நெக்லஸ் ஸ்டார்ட் ஆகுது.
இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குது பாருங்க. ஃபியூசன் டிசைன் கொடுத்துருக்காங்க, அருமையா இருக்குது. எனாமலோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்குது. சூப்பரா இருக்குது. ஒரு மாங்காய் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இதுவுமே நம்மளுக்கு வந்து சூப்பரா ஒரு ட்ரெடிஷ்னல் நெக்லஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது எனாமல் தானங்கண்ணா?
ஆமாம்.
ஃபுல்லா வந்து எனாமல்ல கொடுத்துருக்காங்க. டிசைன் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கணும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறைய பேர் தேடிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? 4 கிராம்ல இருந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம இப்ப பாக்குறதோட வெயிட் நான் உங்களுக்கு சொல்றேன். 16 கிராம். இது பாருங்க எவ்வளவு ஒரு லட்சணமான ஒரு நெக் பீஸா வந்து கொடுத்துருக்காங்க.
கியூட்டா இருக்குது பாருங்க. உண்மையாவே வந்து 16 கிராமுக்கு வித் பேக் செயினோட வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நீங்க பேக் செயினோட பாக்கணும்னாலும் பாத்துக்கலாம்.
லட்சுமி லட்சுமியோட நெக்லஸ்
பாருங்க, இது பாருங்க, லட்சுமி காசு நெக்லஸ் சொல்லுவாங்க. சரிங்களா? நடுவில் பென்டன் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமிலே கொடுத்துட்றாங்க. ரொம்ப லட்சணமான ஒரு லட்சுமியா இருக்குது. வித் பேக் செயினோட வந்துடும். சரிங்களா? 916 ஹால்மார்க்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 கிராமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட் எல்லாமே அதிலே மென்ஷன் பண்ணிடுறாங்க. எல்லாமே லைட் வெயிட்ல இருக்கக்கூடிய நெக்லஸ். இதே நீங்க ஹெவி வெயிட்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் தாராளமா நீங்க ஹெவி வெயிட் கலெக்ஷன்ஸும் நிறையவே இருக்குது. ஷாப்போட ஃபுல் வியூ உங்களுக்கு காமிச்சிருப்பேன், பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அங்கங்க உங்களுக்கு ஹெம்ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. டாலர் பாருங்க, உங்களுக்கு வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் பாத்திரலாமா? 15 கிராம், அதாவது 2 பவுனுக்கே வந்து கொடுத்துட்றாங்க. 15 கிராம் 910 மில்லி. சரிங்களா? ரொம்ப அருமையா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக் செயின் வந்துருது இதுலயுமே. இது வந்து பாத்தீங்கன்னா கொடி நெக்லஸ் மாதிரி வரக்கூடியதுதான். வரிக்காய் மாலை, வரிக்காய் யூஸ் பண்ணிருக்காங்க. சாரி, இது பாருங்க, ரொம்ப அருமையா இருக்குது. உங்களுக்கு வந்து பேட்டர்னே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த கொடி பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. நார்மலா பாக்குற கொடிக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் வந்து தெரியுது. வித் பேக் செயினோட வந்துடும். சரிங்களா? அதனால கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இனிமே நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும்.
கூட நானும் இருப்பேன்ல.
நீங்க இருப்பீங்க, சிஸ்டர் இருப்பாங்க பாருங்க. இது பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு ஹார்டின்ல கொடுத்துருக்காங்க. டபுள் சைட்ல ஹார்டின் வந்துரும். இந்த மாதிரிலாம் நிறைய நெக்லஸ் வெரைட்டிஸ் வந்து இருக்கு. ஏன் சிஸ்டர்?
ஆமாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து மாங்காய் பிஞ்சு டிசைன். அதுல வடிவமைப்பு நிறைய இருக்கும்.
டீடைலுங்க இதுல கொடுத்துருக்கு.
கைப்பாடு நிறைய வேலை இருக்குங்க. நிறைய வேல்யூவேஷன் இருக்கு இதுல. நல்ல வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நெக்லஸ் நல்லா இருக்கும்.
டீடைலிங் வந்து இதுல அதிகமா இருக்குதுங்க. நீங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் சொல்லுங்க சிஸ்டர். அடுத்து
சிஸ்டர், அடுத்த ஒரு நெக்லஸ் பாருங்க. இந்த ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா எங்க தேடினாலும் கிடைக்காது. எங்க கடையில மட்டும்தான் கிடைக்கும். நாங்க அவ்வளோ வடிவமைச்சு அவ்வளோ கலெக்ஷன் கொடுத்து அவ்வளோ நல்லா நுண்ணிப்பா செஞ்சு நீட்டா எல்லாமே செஞ்சு வச்சிருக்கோம்.
அப்படியா?
நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும் அந்த நெக்லஸ் பாத்தீங்கன்னா. இந்த கலெக்ஷன் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவு இருக்கும். இதுல ஒர்க் நிறைய இருக்கும்.
ஒரு 3D எஃபெக்ட்ல இருக்குது.
ஆமாங்க, 3D மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சிஸ்டர், நல்லா இருக்கு. இது ஒரு வெயிட் பார்த்தலாமா? 15, அதான் 15 கிராம்.
15 கிராம், 16 கிராம்.
ஆமா, 16 கிராம் தான். 15 கிராம் 890 மில்லி. சரிங்களா? இது பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா யோசிக்கவே யோசிக்காதீங்க.
நீங்க
கூலி இல்ல, சேதாரம் இல்ல, பிளஸ் வந்து ஷிப்பிங் ஃப்ரீ, இது எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து அழகா வந்து நீங்க யோசிக்காம பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட வந்து 916 ஹால்மார்க்லயும் இருக்குது. ஆர்டினரி பாக்குறீங்க, அது கூட இருக்குது. எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். அருமையான கலெக்ஷன்ஸ். அடுத்து பார்த்தலாமா சிஸ்டர்?
ஓகே சிஸ்டர், அடுத்தது பார்த்தலாமா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆரம்.
ஹாரம்.
ஆரம்
ஹாரம்லாம் நம்ம கிட்ட என்ன வெயிட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சிஸ்டர்?
ஆரம் 1.5 பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஒன்றரை, ஒன்றரை, ஓ, ஒன்றரை.
1.5, 2.
பாருங்க, 1.5 2 பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது 2 பவுன்.
இது 2 பவுனா சிஸ்டர்? வித் பேக் செயினோட வந்துருதுங்க.
ஆமாங்க, கரெக்ட்.
பாருங்க எந்த அளவுக்கு லாங்கா இருக்குது பாருங்க. ஹாரம் சூப்பரா இருக்குது. மிடில் ஹாரம்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு லாங்கான ஒரு ஹாரம் கொடுத்துருக்காங்க. இது 2 பவுன் மட்டும்தான். சூப்பரா இருக்கு,
நீங்க எவ்வளோ லாங் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இந்த ஆரத்துல நீங்க எவ்வளோ ஹைட் வேணாலும் வச்சுக்கலாம், ஷார்ட்டா வேணாலும் நீங்க வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். நல்லா இருக்குது. இது சூப்பரா வச்சுக்கலாம். 16 கிராம் 90 மில்லி மட்டும்தாங்க இதோட வெயிட். அடுத்தது பார்த்தலாம் சிஸ்டர்.
ஓகே
இது நல்லா இருக்கே.
இது இன்னொரு ஆரம். இதுலயும் வேற டிசைன் வரும், இதுலயும் வடிவமைப்பு வேற வரும்.
ஓ
ஒர்க் நல்லா நிறைய இருக்கு. மைனூட்டா பாருங்க, பால்ஸ் எல்லாம் வச்சு செமையா இருக்கும். நீங்க ஷார்ட்டாவும் போட்டுக்கலாம், லாங்காவும் போட்டுக்கலாம் இந்த ஆரத்தை.
லாங்காவும் போட்டுக்கலாம். குட்டி குட்டியா ஒரு அருமை டீட்டெயிலிங்லாம் ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
கியூட்டா இருக்குது. சரிங்களா?
ரஃப் யூஸ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. நிறைய பேர் வந்து நெக்லஸ் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து திரும்ப கூடாது, அசைய கூடாதுலாம் சொல்லுவாங்க.
ஒண்ணுமே ஆகாது, கேரண்டி. ஆமா.
அப்படிலாம் கிடையாது
அடுத்தது வந்து ஆன்டிக் டிசைன், ஆன்டிக்கோட ஆரம் நகச
சிஸ்டர். இதுதான் சிஸ்டர் நிறையவே எதிர்பார்த்து. ஆமா, இது வந்து நகாஸ், இந்த லக்ஷ்மியோட நகாஸ் பேட்டர்ன்.
ஆன்டிக் அந்த நகாஸ் லக்ஷ்மியோடது. லக்ஷ்மி லக்ஷ்மி
இது என்ன ரெட் ஆன்டிக் தானே சிஸ்டர்?
ஆமாங்க,
பாருங்க, ரெட் ஆன்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா ஹேம்ஸ்டோன் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அங்கங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மயிலு பிளஸ் வந்து லக்ஷ்மி.
லக்ஷ்மி
பாருங்க, அதோட டிசைன் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குதுன்னு பாருங்களேன்.
கீழே எல்லாம் பால்ஸ் எல்லாம் வந்து செம்மையா இருக்கும்.
சென்டரா இருக்க. ஆமா,
லக்ஷ்மி பாத்தீங்கன்னா ஃபேஸ் வந்து அழகா லட்சணமா சிரிச்சு இருக்கிற மாதிரி இருக்கும்.
முகம் வந்து ஆமா,
வேற எங்கேயுமே கிடைக்காது, எங்க கடையில மட்டும்தான் கிடைக்கும்.
முகம் வந்து ரொம்ப லட்சணமா இருக்குது. கீழே இருக்கிறது கூட பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தான். சரிங்களா? இது அன்னப்பச்சி தானே சிஸ்டர்?
ஆமாங்க, அன்னப்பச்சி மேல அன்னப்பச்சி
அன்னப்பச்சி, கீழே மயில், ஐயோ எல்லாமே இருக்குதா?
எல்லாமே 3 in 1.
நல்லா இருக்குது.
லக்ஷ்மி, அன்னப்பச்சி, மயில்.
மயில் எல்லாமே ஒரே கலவையா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இது வெயிட் பாத்திரலாம் சிஸ்டர்.
வெயிட் வந்து 52 480.
52. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-6.5 பவுன் வந்துருச்சா?
ஆமா, 6.5 பவுன்.
வாவ், சூப்பரா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக் செயின் கிடையாது.
பேக் செயின் இல்ல, பேக் செயின் இல்ல, ரோப்ல கொடுத்துருவோம்,
ஆமா, ரோப்ல கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க பேக் செயின் வேணும் அப்படின்னா கூட அது 2 கிராம் எக்ஸ்ட்ராவா வரும்.
நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்களா? செம செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
அது வந்து சோக்கரு, ஒரு நிமிஷம்
நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ தங்க மீனாட்சி ஜுவல்லரியில இருந்து பாத்துட்டு இருக்கோம்.
மீனாட்சி. அடுத்தது வந்து சோக்கர், அதே மாதிரி அன்னப்பச்சி, மயில், லக்ஷ்மி எல்லாமே கீழே வந்து அந்த பால்ஸ்.
சொக்கர் எல்லாமே வந்துருச்சு.
நீங்க சோக்கர் அருமை, ஆன்டிக் டிசைன்.
அருமையா இருக்கு சிஸ்டர். ஆன்டிக் டிசைன் அந்த ஹெம்ஸ்.
ஆமா, அதே மாதிரி ஆரம், அடுத்தது ஒரு ஆரம், அன்னப்பச்சி, லக்ஷ்மி எல்லாமே இருக்கு. கீழே பால்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆமா,
மைனூட்டா இருக்கு. வடிவமைப்பு நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். எது ஒரு பால்ஸ் எதுவுமே ஒரு டேமேஜ் இல்லாம நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம்.
டீட்டெயில் தெரியும்.
பர்ஃபெக்டா இருக்கும்.
ஓகே சிஸ்டர், ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ தங்க மீனாட்சி ஜுவல்லரிக்கு நீங்க வாங்க. கண்டிப்பா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்குது. நீங்க ஒரு மூக்கத்தில இருந்து ஒடியானம் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். கஸ்டமைஸ்டு ஆர்டரும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஷாப் ஃபுல்லாவே ஓவரால் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க இல்லாத நகைகள் வந்து கிடையாது. லேடிஸ் வேர் ஐட்டம்லாம் எக்கச்சக்கமா வந்து கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வந்து பிடிக்கும். இது போக வெள்ளி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஜிம்கா இப்போ கொஞ்சம் பெருசு பெருசா பார்த்தோம் ஏன் சிஸ்டர்?
ஆமா ஆமா. இப்ப வந்து சின்ன ஜிம்கா பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, இதெல்லாமே 1 கிராம்ல இருந்தே நமக்கு ஜிம்காஸ் வந்து கிடைக்குதுங்க.
இந்த
அதுல வந்து நமக்கு ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க, இதுல லக்ஷ்மியும் கொடுத்துருக்காங்க.
லக்ஷ்மி இருக்கு, இந்த லக்ஷ்மி இருக்கு, பாருங்க.
உண்மையாவே ஒரு கிராமுக்கு லட்சுமி எல்லாம் கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல.
ஆமாங்க, நாங்க தருவோம்.
ஒரு கிராமுக்கு லட்சுமி கொடுத்துருக்காங்க. நீங்க கொடுப்பீங்க. செம செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பாத்துட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய ட்ரேஸ் வந்து வச்சிருக்காங்க.
அடுத்து இது வந்து
சரிங்களா? இந்த மாதிரி ட்ரெண்டியான செயின் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோன்ல வேணும் அப்படின்னா கூட ஸ்டோன்ல நீங்க பாக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டெட் அண்ட் டிராப்ஸ் இந்த மாதிரி கியூட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்க, ஜிம்கா பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே
இந்த ஜிம்கா பாத்தீங்கன்னா லட்சுமி இருக்குங்க. சுத்தில ஜிம்கா ஃபுல்லா லட்சுமி இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது.
மைனூட்டா அப்படியே பாத்தீங்கன்னா வடிவமைப்பு லட்சுமி எல்லாம் நல்லா இருக்காங்க.
உள்ள இருக்கிற ஜிம்கியும் நல்லா இருக்கு. அந்த வரிக்கையில கொடுத்திருக்காங்க. அருமையான ஒரு ஜிம்கி. சரிங்களா? ஜிம்கி பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆயிரக்கணக்கான ஜிம்கிஸ் ஒரு டிசைன்ஸ் வெரைட்டிஸ் அப்படி சொல்லி எல்லாமே கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையா இருக்குது. ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பாத்திரலாம். ரிங் மட்டும் பாத்துட்டோம் அப்படியா?
ஒரே நிமிஷம், இந்த ஒரு ட்ரை மட்டும்.
ஓகே, பாருங்க எவ்வளவு ஆசையோட எடுத்து கொடுக்குறாங்கன்னு பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க.
இது நல்லா இருக்கும்.
இது வந்து பாருங்க, மயில் ஜிம்கி தான், ஸ்டெட் அண்ட் டிராப்ஸ் தான். ரொம்ப அருமையா இருக்கு. அது ஒரு தோகை விரிச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அருமையா வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க 3 லைன் ஜிம்கி ரொம்ப அருமையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் பிடிச்சிருக்குது அப்படின்னா இதெல்லாம் வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் ஒரு கூகுள்ல இருந்து ஒரு போட்டோ இமேஜ் கொடுக்குறேன், எனக்கு அதுல இருந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட தாராளமா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப அருமையா இருக்கு. இதெல்லாம் வந்து எவ்வளவு கிராம் சிஸ்டர்?
இதெல்லாம் 4 கிராமுங்க.
பாருங்க, இதெல்லாமே 3 ஸ்டெப் ஜிம்கி. இதெல்லாம் வந்து நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குவாங்க. அருமையா இருக்குல்ல? இந்த மாதிரி ஏராளமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குதுங்க. அருமையா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பாத்திரலாம் சிஸ்டர்.
ஓகே, பார்த்தலாம்.
ஒவ்வொரு ட்ரேவா அப்படியே கொஞ்சம் கொடுங்க.
ஓகே,
பாத்தீங்கன்னா நமக்கு லேடிஸ் ரிங்லாம் என்ன வெயிட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் 1 கிராம்ல இருந்து ஸ்டார்டிங், 1 கிராம் ஸ்டார்டிங்.
1 கிராம்ல இருந்தா?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா லேடிஸ் ரிங்ல 1 கிராம்ல யானைமுடி மோதிரம், ஒரிஜினல் மோதிரமா நாங்க வச்சு தரோம்.
யானை முடி மோதிரமா?
ஆமாங்க, யானைமுடி மோதிரம் இந்த ஒரிஜினலுங்க.
நீங்க காமிங்க. வாவ், ஒரிஜினல் பாருங்க.
சில இடத்துல எல்லாம் டியூப் வச்சு கொடுத்துருவாங்க, ஏமாந்துடாதீங்க. எங்க கடைக்கு வாங்க, ஒரிஜினல் மோதிரமே நாங்க வச்சு தரோம்.
வாவ், சூப்பரா இருக்குது பாருங்க. யானை முடி மோதிரம் ரொம்ப நல்லா இருக்கு. இது 1 கிராம் மட்டும்தாங்க.
இது 1 கிராம்.
அந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டோன்ல பாக்கலாம், பேர்ல பாக்கலாம்.
இது வந்து முத்து, ஒரிஜினல் முத்து, ஒரிஜினல் முத்து மோதிரம்.
ஆமா, நல்லா இருக்கு.
அதுவும் 1 கிராம் தான்.
1 கிராம் தானா? பார்த்தா பார்வையா இருக்கே.
ஆமா, அதுவும் 1 கிராம். பார்வையா இருக்கு. நான் 1 கிராம்.
1 கிராம் தானா?
1 கிராம் சிஸ்டர்.
ரொம்ப அருமையா இருக்குது பாருங்க. இதெல்லாமே 1 கிராம்லயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
1 கிராம் பால்ஸ் ரொட்டேட் ஆயிட்டே இருக்கும் தனியே.
உள்ள வந்து கோல்டு இருக்குது, பால்ஸ். ஓ, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்க சூப்பரா ரிங் கலெக்ஷன்ஸ் கூட நிறைய பாத்தீங்கன்னா நம்ம 1 கிராம்ல பார்த்தோம். இதெல்லாமே 2 கிராம்ல இருக்கக்கூடியது. 2 கிராமுக்கு நல்ல பார்வையா இருக்குது பாருங்க.
ஆமாங்க, 2 கிராம்லயே பார்வையா இருக்கும் ரிங்கு.
நமக்கு 3 இதுல கொடுத்துட்றாங்க.
3 லேயர்
3 லேயர்ல சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பவுன் போட்டா லுக் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் பாத்தீங்கன்னா யானை முடி கொடுத்துருக்கீங்களா?
யானைமுடி 2 கிராம், 2 line 2 gram.
2 gram செமையா இருக்குது. இது வந்து 2 கிராமுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு சைஸ் சொல்லி கூட நீங்க வந்து அழகா வாங்கிக்கலாம். அருமையா இருக்குது பாருங்க. செமையா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நம்ம ஷாப்பை விட்டு போறக்கே மனசுல ஏன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
இது 2 கிராம்ஸ்.
2 கிராம். பவளம் முதல்ல வச்சிருக்காங்கப்பா. பவளம் பவளம் நல்லா இருக்கும்.
2 கிராம்
பவளம் இந்த மாதிரி பிளைன் ரிங் இந்த மாதிரி நீங்க பாக்கலாம். இல்ல இன்ஷியல் போட்ட மாதிரி எல்லாம் பாக்குறீங்க, அதெல்லாம் இருக்கா சிஸ்டர்? ஆமா இருக்குது.
இருக்கு, இருக்குங்க, இருக்கு.
இன்ஷியல் போட்ட மாதிரி ரிங் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு நேம் போட்டு கூட வந்து வாங்கிக்கலாம்.
பேபி. இது எல்லாமே பேபி ரிங்கு.
பேபி ரிங். ஓ, அரை கிராம்ல இருந்து இருக்கா பாருங்க.
ஸ்டார்டிங் வந்து அரை கிராம்ல இருந்து.
பேபி ரிங்லாம் அரை கிராம்ல இருக்கு. 500 மில்லிக்கு.
அரை கிராம் 500 மில்லில இருந்து ஸ்டார்டிங்.
Wow, super super. இந்த மாதிரி பாருங்க, ஒவ்வொரு ஷேப் இருக்கு பாருங்க.
சைஸ் வேணும் இல்லைங்களா குழந்தைங்களுக்கு?
டெக் சைஸ் இந்த மாதிரி நீங்க வந்து ஓவல் ஷேப் பாக்குறீங்க, இந்த மாதிரி டிசைன்ஸோட பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒரு 500 மில்லி தான் வரும்னு நினைக்கிறேன்.
500 மில்லி.
நல்லா இருக்குது. நல்லா கனமாவும் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
கிட்ஸுக்கு வியர் பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
போதுமா?
இப்ப பாத்தீங்கன்னா 1.5 கிராம்ல இருந்து ரிங். இது லேடிஸ் ரிங் தான் நினைக்கிறேன்.
Ladies ring.
இது 1.5 கிராம்ல இருந்தே கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப கியூட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஒன்றரை நம்ம கேஸ்டிங்ல 1.5 கிராமுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க.
கேஸ்டிங்.
நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது பாருங்க. எல்லாமே ஜென்ஸ் ரிங் ஏன் சிஸ்டர்?
இது ஜென்ஸ் ரிங், லேடிஸ் ரிங் ரெண்டு இருக்குங்க.
ரெண்டுமே இருக்கு.
பவளாச்சும் இருக்கு.
ஓ, இது எவ்வளவு சிஸ்டர்?
இது வந்து ஆன்லைன் கஸ்டமர்.
4 கிராம் தானா?
4 கிராம்.
கிட்டத்தட்ட. ஏ அப்பா, எவ்வளவு பெருசா கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இது வந்து 4 கிராம் தான் சிஸ்டர்.
உங்க கையில போட்டு காமிங்களேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன்.
4 கிராம்
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ஒரு பொண்ணுக்கெல்லாம் வாங்கணும்னா கை நிறைய தங்கம் போட்ட மாதிரி, பேங்கிள் போட்ட மாதிரி இருக்குது.
சூப்பரா இருக்கு. கை நிறைய போட்டிருக்கோம் தங்கம்.
அவ்வளவு சூப்பரா இருக்குது. உங்களுக்கு ரிங்கே பேங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குது. கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. டைரக்ட் விசிட். கோயம்புத்தூரா இருக்கீங்க இல்ல பக்கத்து ஊர்கள் இருக்கீங்க அப்படின்னா டைரக்டா வந்து வாங்குங்க. ஏன்னா ஷாப்குள்ள வந்துட்டீங்கன்னா எந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்க முடியும். வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா தாராளமா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் கால் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வந்து அனுப்பி வச்சிருவாங்க. ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஷாப்புக்கு போற லொகேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் பின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து ஆட் பண்ணிருக்கேன். சரிங்களா? ஷாப்புக்கு போற ரூட்ல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஷாப்புக்கு நீங்க தாராளமா நீங்க கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூட்ல வந்து எந்த டவுட்டுமே இல்லாம கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து கடைக்கு வர சொல்லிடுவாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நிறைய வீடியோல கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. சொல்லுங்க சிஸ்டர்.
வாங்க, எங்க தங்க மீனாட்சி ஜுவல்லரிக்கு வாங்க.
வாங்க.
B1 police station opposite கட்ல இருக்கு, பேரூர் மெயின் ரோட்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஷாப் தெரியலன்னா நாங்க லொகேஷன் கொடுத்துருக்கோம். அந்த லொகேஷன்ல நீங்க ஷேர் பண்ணுங்க, வந்து கால் பண்ணுங்க. நாங்க கஸ்டமைஸ் நல்லா பண்ணி தரோம்.
பாருங்க எவ்வளவு சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னு பாருங்க.
உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்க பண்ணி தரோம்.
யாருங்க பண்ணுவாங்க? சூப்பரான ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.